வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் சேனலுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதையாம் முள் புதர்கள் ஜாக்கிரதை சிந்திப்போம். அது என்ன முள் புதர்கள் ஜாக்கிரதை? நோட்டமிடுவோமா? வாருங்கள், கதைக்குள் செல்வோம். என்ன பெரியப்பா, இந்த வயதான காலத்தில் வெகு நேரமாக எங்கே போயிட்டு வரீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சொல்லுங்க பெரியப்பா. பெரியம்மா வேற போனால் போன இடம் அப்படி தெருமூலை திண்ணையில் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு என்னத்தான் பேசுவாங்களோ தெரியலை. எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். இப்பெல்லாம் இந்த மனுஷனுக்கு வீட்டுக்கு மனுஷர்களோட நெருங்கி பேசுகிறதே கிடையாதுன்னு ஆயிடுச்சு என்று வீட்டில் புலம்பிக்கிட்டே இருக்காங்க பெரியம்மா. அது தெரியுமா பெரியப்பா உங்களுக்கு? ம் என்ன தலையாட்டுறீங்க? தெரியுமா? சரி, இப்போ இரவு பத்து மணி ஆகுது பெரியப்பா. சாப்பிட்டு இரவு எட்டு மணிக்கு மாலையில் அதுக்கு முன்னால் நீங்கள் நண்பர்களை பார்க்க போயிட்டீங்கன்னு தெரியுது. பத்து மணி ஆகியும் பெரியவரை காணும்டா தம்பி வேணுகோபாலுன்னு ஏங்குறாங்க பெரியம்மா. என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வாப்பான்னு கெஞ்சுறாங்க பெரியம்மா. அதான் கிளம்பினேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க பெரியப்பா. என்ன சிரிக்கிறீங்க? டேய் வேணுகோபாலு, இந்த கொசுக்கடி கூட தாங்காமல் காற்றோட்டமாக வெளியில் போனால் மனுஷர்கள் கடிக்கிற கடி அப்பப்பா, இந்த கொசுக்கடியே தேவலாம் போல் இருக்குப்பா. ஒவ்வொருத்தனும் என்னை வச்சுக்கிட்டு பெரியவன்னு கூட பார்க்காம என்னென்னமோ பேசுகிறானுங்க. சில நேரம் எதிரே வயதானவன் உட்கார்ந்து உள்ளானே என்ற மரியாதை கூட அவர்களுக்கு இல்லையப்பா. அப்படி இருக்க நீங்கள் ஏன் போனீர்கள்? அப்படி என்ன சொன்னார்கள்? என்னத்தை சொல்கிறது, வாயில் கண்டதெல்லாம் போட்டு மின்னு அரைத்து துப்புறான்க, அழுத்துக்கிட்டு வேற பேசுகிறாங்க. எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா தெரியலப்பா. உலகம் இப்படித்தான் போய்கிட்டு இருக்குன்னு நினச்சி அமைதியாக வாயை திறக்காம உன் பெரியம்மா பாப்பம்மாவுக்கு பயந்து சீக்கிரமாக ஓடி வந்துட்டேன்லே என்று ஓரக்கண்ணாலே அங்கே உட்கார்ந்திருந்த கோபமாய் உட்கார்ந்திருந்த அவர் மனைவி பாப்பம்மாவை பார்த்தியபடியே கூறினார் இந்த சடையாண்டி தேவர். சரிதான் பெரியப்பா, நான் ஒன்று சொல்கிறேன், கடிக்கும் மிருகங்களோடு கூட, என்னது கடிக்கும் மிருகங்களோடு கூட யதார்த்தமாய் சரி செய்து வாழ்ந்து விடலாம். ஆனால் அப்பப்பா இந்த நடிக்கும் மனிதர்களோடு வாழவே முடியாது என்று நானும் படித்துள்ளேன் பெரியப்பா. எல்லாம் உங்கள் வம்சாவழிதானே. நீ சொல்லுவதும் சரியே என்கின்றாய் போல தெரிகிறது உன் பேச்சில். ம் நான் சொல்கிறேன் தம்பி, சில நண்பர்கள் மனைவி என்று வந்துள்ளவளை வேறு விதமாக நோகடிக்கிறார்கள் நண்பர்கள் வட்டத்தில். மனைவி என்று உள்ளவளை மனைவி என்றுமே தன்னை விட்டு விட்டு போக மாட்டாள், எப்படி செய்தாலும் எப்படி நடந்து கொண்டாலும் என்ற நினைப்பால் ரொம்ப அலட்சியமாக மனம் போன போக்கில் பேசுகிறாங்க பாரப்பா. அப்பா அப்பா காது கொடுக்கவே பயமாக இருக்குது. நம் மனைவி அருகில் இருந்தால் அப்படி உத்தமன் போல பேசுவார்களா என்பதையும் நாம் யோசிக்க வேண்டியதுள்ளது வேணுகோபாலு. ம் எதிர ஒன்று வெளியில் ஒன்றா பேசுவது, இப்படியுமா மனிதர்கள் இருப்பார்கள்? எல்லாம் வேஷமாக இருக்குப்பா. வேணுமென்றால் ஒரு பேச்சு, வேணாமென்றால் ஒரு பேச்சா? என்ன மனிதர்கள் இவர்கள்? வேதனையாக உள்ளது. என் வயதான காலத்தில் நிம்மதியும் போய்விடுகிறதப்பா. ம் தெரிகிறது பெரியப்பா. அப்படி இருக்க நீங்கள் ஏன் அங்கே போய் வீணாக உட்கார்ந்து வருகின்றீர்கள் அவர்கள் பேச்சையெல்லாம் கேட்டு என்று கூறியதோடு அவரை முறைத்து பார்க்க, அதோடு மட்டும் இல்லப்பா வேணுகோபாலா, நீ பார்க்கறது கேட்கறது எல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, நான் சொல்கிறத கேளு. தாங்கள் மடியில் வைத்து வளர்த்தவர்களை கூட இப்போ ஏதோ ஒரு வகை கோபத்தில் இப்போ தூக்கி எறிந்து விட வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கிறார்கள் என் எதிரிலேயே. பலரை புத்தி சொல்லியே நல்லவரையும் நோகடிக்க பார்க்கிறார்கள், கெடுக்க பார்க்கின்றார்கள் சிலர். அவர்கள் பேச்சிலிருந்து தெரிகிறது. நாமும் வேறு விதமாக சிந்திக்கவும் வழிகாட்டுகிறார்கள். ஒன்று மட்டும் நான் சொல்கின்றேன், கேட்பவனுக்கும் சொல்பவனுக்கும் பத்து பேரோடு சேர்ந்து விட்டால் போதும் அப்பா, தங்கள் சுய புத்தியே இழந்து விடுகிறார்கள். அவரவர்களுக்கு ஏற்றவாறு மற்றவர்கள் மெச்சும்படியாக வெட்டி வீராப்பு பேசி மார்தட்டி கொள்கிறார்கள். அந்த பேச்சின் சபையில் துளியும் சொந்த இரத்த பாச உணர்வுகள் என்பது அந்த இடத்தில் இல்லையே என்பதுதான் எனக்கு வேதனை. தமது உறவுகளையே மற்றவரிடம் குறை சொல்லும் நண்பர்களை ஒன்றும் செய்ய முடியாது பெரியப்பா. நீங்கள் எதற்கு அனாவசியமாக உரலுக்குள் தலையிடுகின்றீர்கள்? அது உள்ளது உள்ளபடி நமக்கு தெரிய வந்தாலும் அந்த சொந்த உறவுகளுக்கு கூட இவர்கள் பேசுவது, மறைமுகமாக பேசுவது தெரிய வந்துவிட்டால் என்ன ஆவது? நினைத்து பார்த்தால் கேவலமான உரையாடல்களை போல் தெரிகிறது பெரியப்பா எனக்கும் கூட நீங்கள் சொல்வதிலிருந்து. நீ சொல்வது சரியே வேணுகோபாலா. இந்த சிறு வயதில் நேரில் பார்த்தது போல் என்னை அனுசரித்து சொல்கிறாயே. ஒரு நண்பன் தன் கட்டிய மனைவியை டைவர்ஸ் செய்து விட்டதாக கூறி பெருமைப்படுகின்றான். அவளிடம் என்ன குறை கண்டான் இவன்? இவன் மனம் போன போக்கில் அவள் இழுத்த இழுப்புக்கு வரவில்லை என்பதால் அப்படி செய்கின்றார்களாம். நம் மனைவிமார்களை மேலும் அவ்வாறு சந்தேகப்படும்படியாக நம்மையும் ஆளாக்கி விடுகின்றனரே. சபை பேச்சில் மனைவியையே மாற்றி வாழ்வதாகவும் கூறுகின்றனர். இந்த வயதில் அதையெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டுமா பெரியப்பா? உங்கள் மனசும் இந்த வயதில் யோசிக்க ஆரம்பித்து விட்டதா என்ன? சொல்லுங்கள். உங்கள் தளர்ந்த நாடி தளர்ந்த இந்த வயதில் இப்பேச்சுக்களையெல்லாம் கேட்டு மேலும் நீங்கள் நோக வேண்டுமா? தேவையற்ற சிந்தனை கூட்டத்தில் சேராதீர்கள் பெரியப்பா. அம்மா பெரியம்மா சொல்வதையும் கேளுங்கள் பெரியப்பா. மேலும் உலகில் கண்ணாடி போல் தெளிவாக இருந்த மனங்கள் கூட கூடாத நட்பால் நொறுங்கி போய்விடும் பெரியப்பா. உங்களுக்கு நான் அதை சொல்ல வேண்டுமா என்ன? நீ சொல்வதும் சரிதான் வேணு தம்பி. நீ கண்ணாடி என்றதும் எனக்கு ஒன்று தோன்றுகிறது. உடைந்த கண்ணாடிகள் கூட ஒட்டப்படுவதில்லை, அதுவும் மாறாக மாற்றத்தானே படுகின்றன புதிதாக என்பதே உண்மை. மாற்றி பார்த்தால்தானே தெரியும் பழைய கண்ணாடியினுடைய அருமை பெருமைகள். பிற யோசித்தால் சரி, அவர்களுக்கு நல்ல புத்தி வந்தால் சரி. நம் மனதையும் சேர்த்து உடைத்து விடுகிறார்கள். அதுதான் கவலையாக இருக்கிறது. சிலர் பேசும்போது தன் மீது தவறு இல்லாதவர்கள் போல் பேசுகின்றனர் சபையில். மனசாட்சி சொல்லுமே உண்மையை, அதை மறந்தே வாய்வீச்சு செய்கின்றனரே, அதுதான் வேதனை. நம்முடைய தூய தண்ணீரில் என்றுமே குறை இல்லை. அது மழைத்துளி போல என்றும் தூய்மைதான், யாவரும் அறிய வேண்டும். ஆனால் அது வைத்திருக்கும் பாத்திரமாகிய நம் மனதில்தான் அழுக்கே ஒட்டி கொண்டுள்ளது என்பது தெரியாமல் பலர் பலரையும் வேறு வேறு விதமாக சந்தேகப்பட்டு பேசி அல்லலாய்க்கின்றனர். என்ன செய்வது? நமது இரத்த பாச உறவுகளாம் அந்த தண்ணீரை நாம் சந்தேக கண்களோடு நோக்கவே கூடாது. கண்ணீர் தான் வந்துவிடும் உண்மை அறிந்தால். அது அந்த தண்ணீர் வைக்க பெற்றுள்ள பாத்திரத்தை பார்த்தால்தான் தெரியும் அழுக்கு பாத்திரத்திலிருந்து வந்ததுதான் என்பது.
அதுபோல நாம் கதாபாத்திரங்கள் நடந்து கொள்ளுகின்ற முறையற்ற போக்கிலிருந்து தான் வந்தது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. பேசுபவர்கள் சபையில் கவனித்து பேச வேண்டும் என்று நான் கருதுகிறேன். சரிதான் பெரியப்பா. பெரியப்பா, நீங்கள் சொல்வது சரிதான். இருந்தாலும் அந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டுமா என்பதுதான் என் கவலை. சிலர் கூடும்போது பேசுவதும் மேலும் வியப்பாகவே உள்ளது என்று சொல்கின்றீர்கள். அடுத்தவரை பற்றி பேசவும் கூடாது. கருத்து ஓட்டங்களின் வாய்ச்சவுடால் ஆட்டங்கள் ஓவராய் நம்பும்படி இருக்கும். ஆனால் தமது கருத்தில் வழுக்கி நினைக்க தனக்கே என்று அவர்கள் வழுக்கி விழும்போதுதான் தெரியும் பலத்த அடியே அவர்களுக்கு. என்ன புரிகிறதா சொல்வது? அதை நானும் பெரியப்பா படித்து உள்ளேன். பெரியப்பா, சற்று என் நான் சொல்வதை கேளுங்கள், தவறாக நினைக்காதீர்கள். பெரியம்மா கருத்துப்படிதான் நான் சொல்கிறேன். வெற்று குப்பைகள் உள்ள இடத்தில் நாம் அமராமல் தள்ளி இருப்பதே நல்லது. என்ன என்ன வெற்று குப்பைகளா? அவர்களெல்லாம் என்ன குப்பைகளா? என்னமோ அவர்கள் பேச்சிலிருந்து அந்த வெற்று குப்பைகளை நாம் ஏன் நம் இதயத்தில் எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டும்? அது என்ன குப்பை தொட்டிகளா பெரியப்பா என்று ஒரு கேள்வி கேட்டான். உங்கள் வயதுக்கும் மரியாதை ஏற்படும் அந்த குப்பையை மிதிக்காமல் இருந்தால். பெரியம்மா பாப்பம்மாவும் இதையேதான் எனக்கு சொல்வார்கள். அதையேத்தான் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். நம்மிடம் அன்பாக இருந்தாலும் எவரும் ஆதரவாக இருந்தாலும் சரி, நமக்கு உண்மை புரியாத அவர்கள் கூற்றுக்கள் நடக்கும் இடத்தில் அனைத்தும் குப்பைகளே என்று கருதி விலகி விடுவதே நல்லது பெரியப்பா. யாரையும் ஒப்பிடாதே, அவர்களோடு மனதால் கூட போட்டியிடாதே. நீயே நம் நல் வளர்ப்பால் தனித்துவம் மிக்கவன் தனித்துவம் மிக்கவன் என்பதை நம்புங்கள் என்று பெரியம்மா அடிக்கடி கூறுவார்கள். உங்களுக்கும் புரிந்திருக்கும். மேலும் மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் உங்களைப் போன்ற வயதான காலத்தில் கூட தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்பது போல நடக்க வேண்டாமா? தனிமையை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் வாழ்ந்து விட்டீர்கள். உங்களுடைய சிந்தனைகள் நம் உறவுகளோடு நல்லதையே நினைக்கட்டும். தனிமையை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது ஒரு தன்மான வாழ்வே என்பதை, அந்த தனிமை என்பது தன்மான வாழ்வே என்பதை நினைத்து பெருமைப்படு என்பார்கள் பெரியம்மா பெருமிதமாக. நீங்களும் அதை நினைத்து பெருமிதம் கொள்ளுங்கள் என்று உரையாடல் நடந்து முடிந்தது. எனவே இவ்வித உரையாடல்கள் வழியே பொறுப்புமிக்க எவர்களாயினும் சரி, வயோதிக வயது உடைய பெரியவர்களானாலும் சரி, குத்தும் முள் புதர்களின் மேல் படுக்கவோ மிதிக்கவோ எதிர்படவோ வேண்டாம் என்பதே இக்கதையின் போக்கு என்பதால் அறிஞர்கள் கூற்றுப்படி சிலவற்றை எண்ணி நாம் வேண்டுவதை கூட்டி வேண்டாததை விலக்கி விடுவோம். அது என்ன அறிஞர்கள் கூற்று? யாருடன் பழகக்கூடாது, யாருடன் சேரக்கூடாது? நம்பர் ஒன், எதிர்மறை சிந்தனையாளர்களுடன் பழக வேண்டாம். நம்பர் டூ, தற்பெருமை கொள்ளும் சுயநலவாதிகளுடன் கூட வேண்டாம். நம்பர் த்ரீ, மற்றவரை பற்றி புகார் கூறும் குறை சொல்பவர்கள் மத்தியில் இருக்க வேண்டாம். நம்பர் ஃபோர், தேவைப்படும் நேரத்தில் மட்டும் சுயநலத்திற்காக நேசம் காட்டும் சந்தர்ப்பவாதிகள் இடையே நாம் மூக்கை நுழைக்க வேண்டாம். ஐ நம்பர் ஃபைவ், பழமையை மட்டும் பேசுவோர் அவர்கள் பழமைவாதிகள் என்று கருதி புதுமை போக்கு உடையவர்கள் சற்று விலகினால் காலத்திற்கேற்ப நல்லது. நம்பர் சிக்ஸ், அவமானங்களை தேடிக் கொடுக்கும் பொறாமை குணம் கொண்டவர்கள் ஏராளம், அவர்களுடன் பழக வேண்டாம். நம்பர் செவன், நம்மை பிறரிடம் சிக்க வைத்து தம் வாக்குறுதியை என்றுமே காப்பாற்றாத கயவர்களாம் நேர்மையற்றவர்கள் ஆகியவர்களின் தொடர்பினை துண்டித்து நல்லவர் நட்பினை பெற்று மன இறுக்கம் ஏற்படாத வாழ்வை மேற்கொள்ளலாமே என்பதே முள் புதர்கள் ஜாக்கிரதை என்ற கதையாகும். எச்சரிக்கை கொண்டு வாழ்வோம். நன்றி.